15 வேலம்பாளையம் பகுதி சார்பாக 11வது வார்டு செயலாளர் ராஜேஷ் பேசுகிறேன். இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே. தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தாரக மந்திர சுந்தகருக்கு கேப்டன் அவரோட பாதம் வணங்கி, வீரமங்கையார் அந்நியார் அவர்கள் பாதம் வணங்கி, இன்றைக்கு நடந்த ஆர்ப்பாட்டத்தில் திரளாக பொதுமக்கள் எல்லாம் திரட்டி இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்தி முடித்தோம். இதெல்லாம் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இன்றைக்கு ரேஷன் பொருட்கள் எதுவுமே மக்களுக்கு சென்றடையவில்லை. நான் என்னோடய வார்டில் 2 ரேஷன் கடை இருக்கிறது. எல்லா இதையும் திரட்டி பண்ணுறதுக்கு முன்னால் இன்றைக்கி இந்த ஒரு இது என்னோடய முன்னோடியாக இருக்கிறது. ஆனால் இது செயல்படுத்தலை அப்படின்னா கண்டிப்பாக நான் என்னோடய வார்டு சார்பாக அதை போராட்டத்தை நான் கண்டிப்பாக என் தலைமையில் நான் என் பகுதிச் செயலாளரை கூப்பிட்டு நான் நடத்தி முடிப்பேன். இது நடக்கும். அதுபோல் கேப்டனோட பிறந்தநாள் வருகிறது. கேப்டனோட பிறந்தநாள் கடவுளாக போயிட்டார். இருந்தாலும் எங்களுக்கு இன்றுமே அவர் என் கூடயே இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களோடு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இன்னுமே என்னை என்னோட வார்டில் கேப்டன் ராஜேஷ் அப்படின்னு சொல்கிறார்கள் அப்படின்னா எனக்கு அது கேப்டன் கொடுத்த வரம் தான். அது என்றுமே என் வாழ்நாளில் நான் மறந்தேன் அப்படின்னா ராஜேஷ் அங்கே இல்லை. இது என் வாழ்நாள் மூச்சாக நான் அதை நினச்சிக்கிறேன். கேப்டன் பிறந்தநாள் அன்னைக்கு அன்னதானங்கள் நடக்கும், நலத்திட்ட உதவிகள் வழங்குவோம், சிறப்பாக பண்ணுவோம். கொடி புதுசாக கொடி கம்பங்கள் நட்டு எங்களோட அதாவது கிராமத்தில் அன்னைக்கு சொல்லுவாங்க, எல்லாம் சிட்டிக்குள்ளெல்லாம் கொடியில் கிடையாதா, எல்லாம் கிராமத்தில் இருக்குன்னு. அதையெல்லாம் முறியடித்து சிட்டிக்குள் கேப்டனோட கொடிகள் பறக்குதடா அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் பண்ணுவோம். வரைக்கும் கேப்டனோட பிறந்தநாளை சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம். இந்த டைம் எங்களோட 15 வேலமலை கழக சார்பாக பகுதிச் செயலாளர் ஆனந்த் அவர்களோட அறிவுறுத்தல் படி, மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் விசைத்தறி குழந்தைகள் அவர்களோட ஆலோசனைப்படி 11வது வார்டு செயலாளர் ராஜேஷ் நாங்கள் அன்னதானம் என்னோடய வார்டில் நடக்கும். 15 வேலம்பாளையம் சார்பாக இன்னொரு இடத்துலையும் அன்னதானம் நடக்கும், நலத்திட்ட உதவிகள் நடக்கும், சிறப்பாக நடத்தி முடிப்போம். கேப்டனுக்கு எங்களோட நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.